ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பதினோராம் பத்து முதல் திருமொழி. இது ஏழாவது பாசுரம். ரொம்ப சுலபமான பாசுரம். பூவை வண்ணனார் புள்ளின் மேல் வர மேவி நின்று நான் கண்ட தண்டமோ, வீவில் ஐங்கணை வில்லி அம்புகோத்து ஆவியே இலக்காக எய்வதே. பூவை வண்ணனார் புள்ளின் மேல் வர மேவி நின்று நான் கண்ட தண்டமோ, வீவில் ஐங்கணை வில்லி அம்புகோத்து ஆவியே இலக்காக எய்வதே. அர்த்தம் பண்ணிக்கிற போது ஐங்கணை வில்லி வீவியில், ஐங்கணை வில்லி அப்படின்னு என்ன? மன்மதனானவன் ஐந்து விதமான கணைகளை அம்புகளை உடையவன். ஐங்கணை வில் பூ பூ அம் கணைகளை பூக்கணைகள் ஐங்கணை வில்லி மன்மதன் வீவில் ஒரு துளி கூட கேப் இல்லாமல் ஒரு இறைப்பொழுதும் ஓய்வில்லாமல் அம்புகோத்து பானங்களை தொடுத்து ஆவியே இலக்காக எய்வது, என்னுடைய உயிரையே லட்சியமாக அம்பு அம்பு எய்து கொண்டு இருப்பது. புரிஞ்சுதா? ஒன்றும் இல்லை. ஐங்கனை வில்லி மன்மதன் வீவில் இடைவிடாது அம்புகோத்து ஆவியே, அம்புகோத்து அர்த்தம் புரியுது, ஆவியே என்னுடைய உயிரையே இலக்காக எய்வது, எய்து கொண்டிருப்பதற்கான காரணம் என்ன? பூவை வண்ணனார் காயாம்பு வண்ணரான பெருமான் புள்ளின் மேல் வர கருடனில் எழுந்தருள நான் மேவி நின்று நான் விரும்பி நின்று கொண்டு கண்ட தண்டமோ, அவனை தரிசித்ததற்காக ஏற்பட்ட தண்டனையோ. அதனால்தான் ஐங்கணை வில்லி வீவில் அம்பு கோத்து ஆவியே இலக்காக எய்வது. இதற்கான காரணம் பூவை வண்ணனார் புள்ளின் மேல் வர மேவி நின்று நான் கண்ட தண்டனை, நான் பார்த்ததற்கான தண்டனை. சுலபமாக இருந்தது, உங்களுக்கு கஷ்டம் இல்லை. பாசுரம் படிக்கலாம். அது ஏழாவது பாசுரம். பூவை வண்ணனார் புள்ளின் மேல் வர மேவி நின்று நான் கண்ட தண்டமோ, வீவில் ஐங்கணை வில்லி அம்புகோத்து ஆவியே இலக்காக எய்வதே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.